Hi, welcome to Sri channel. வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையிலே நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. வெற்றிகரமாக புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பெருமாள் தரிசனம் பண்ணியாச்சு. உங்களுக்கும் விலாக் போட்டிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க. ஸோ நான் போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே நாங்கள் எழுந்திரிச்சிட்டோம். இன்றைக்கி பசங்களுக்கு லீவு தானே, சரி காலையிலே நேரமாக கிளம்பிட்டு இன்றைக்கி புரட்டாசி லாஸ்ட்டு சனிக்கிழமை இல்லையா, அதனால் வந்து ஒத்தக்கடையில் இருக்கிற மதுரையில் வந்து ஒத்தக்கடையில் இருக்கிற நரசிங்க பெருமாள் கோயில் போனோம். காலையில் கூட்டம் நிறையாவே இருந்துச்சு. என்ன பண்ண, நம்ம பெருமாளை பார்த்தே ஆகணுமே அப்படின்ட்டு வரிசையில் நின்று பார்த்தாச்சு. நல்லா சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. சாமி பார்த்துட்டு அப்படியே தெப்பத்தில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு கரெக்டாக 1 ஹவர் நின்றோம் வரிசையில். சாமி பார்த்துட்டு அப்புறம் தெப்பத்தில் வந்து மீன் பொரியெலாம் வாங்கி போட்டோம். அந்த மீன் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, நல்லா ஹாப்பியாக. ஓகே, இன்றைக்கி நல்லா சாமி பார்த்துட்டோம், நல்லா திருப்தியாக இருந்துச்சு. ஓகே, நீங்கள் புரட்டாசி மாதம் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.